Vijay அழைத்தால் அவரது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைவேன் என்று திரைப்பட இயக்குனர் அமீர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் சீமான், விஜய் ஆகியோருடன் இணைந்து பணியாற்ற தயார் என்றும் கூறினார்.
விஜய் அரசியல் வருகிறாரு, அவருக்கு நீங்க ஆதரவு தருவீங்களா?
நம்ம வாழ்த்து சொல்லிட்டோம். அவர் என்னை கூப்பிட்டாருன்னா போறேன். நன்றி.
தங்கள் நண்பரோட சீமானோட இணைந்து செயல்படுவீங்களா, இல்லை நடிகர் விஜயோட இணைந்து செயல்படுவீங்களா?
அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு செயல்பட போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷம் தானே?
அப்ப நீங்களா
கண்டிப்பா இருப்போம்.
பாசிசத்திற்கும் ஆரியத்திற்கும் எதிரான கொள்கை கொண்டுள்ள அனைவரும் திராவிட அரசியல் செய்பவர்கள்தான் என்றும் அமீர் விளக்கம் அளித்தார்.
நம்ம மண் சார்ந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கு. அதனால எல்லோருமே திராவிடர்கள் தான், திராவிட சிந்தனையோட உள்ளவர்கள் தான். யார் இங்கே வந்து பாசிசத்துக்கு எதிரான அரசியல் யாரெல்லாம் செய்கிறார்களோ அது திராவிட அரசியல் தான். அதுக்கு பெயர் மாற்றமாக தமிழ் தேசியம் சொல்லலாம், வேற ஏதாவது சொல்லலாமே தவிர பாசிசத்துக்கும் ஆரியத்துக்கும் எதிராக செய்யக்கூடிய அரசியல் திராவிட அரசியல் தான். அது அந்த திராவிடம்ன்ற பேர் உள்ள கட்சி செஞ்சாதான் இல்லை, அது இல்லாத கட்சிகளுக்கும் அதுதான் அடையாளம் நான் நினைக்கிறேன்.
பிற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாகத்தான் உள்ளது என்றும் அமீர் தெரிவித்தார்.